நமோ ஹிமாலயா. இந்த ஒரு கொஷின் வந்து நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக கேட்டிருப்போம். நான் நல்லது தான் பண்ணுறேன், ஆனால் அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க. இது நிறைய பேர் நம்ம வந்து கிராஸ் பண்ணியிருப்போம். கொஞ்சமாச்சும் நின்று கவனிச்சோன்னா அது தெரியும். இன்னொரு கொஷின், இப்போ நான் வந்து கருணையில் இருக்கேன், ஆனால் அவங்க வந்து எனக்கு வந்து தப்பை தான் பண்ணுறாங்க, துரோகம் தான் பண்ணுறாங்க, என்னை ஹர்ட் பண்ணுறாங்க திருப்பி. அப்போது நான் கருணையில் இருக்கிறது பலன் இல்லையா? நான் நேர்மையான பாதையில் போகிறது, தர்மம் வழியில் செல்வது எனக்கு எந்த பலனும் இல்லையா? எனக்கு எதுவுமே கொடுக்கலையா? அப்படி ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் நானும் கிராஸ் பண்ணியிருக்கேன். பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டு சைடுமே வந்து நான் க்ராஸ் பண்ணியிருக்கேன். ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இது எதுவுமே உண்மையும் இல்லை, நம்மளுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வருது. அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அது ஏன் நடக்குது, அது எதுக்கு நடக்குது, எனக்கெல்லாம் அது நடக்கலாமா, இந்த மாதிரி ஒரு டெப்த்தில் போகவே கூடாது. இது சொல்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். லைஃப்பில் நிறைய சுச்சுவேஷன்ஸ் அப்படி நானும் கேட்டது உண்டு. ஆனால் இப்போ கேட்குறேன்னு கேட்டால் இல்லை. இன்ஸ்டெட் என்ன சொல்லணும், what you are trying to teach me the divine அப்படின்னு தான் கேட்கணும். இறைவா, எனக்கு இதுலேருந்து என்ன சொல்ல வர, எனக்கு புரியல, தயவு செஞ்சு எனக்கு விளக்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் தவிர, இது ஏன் நடக்குது, நான் எப்படிப்பட்டவ அப்படின்னு ப்ளீஸ் நீங்கள் சொல்லாதீங்க. உங்களை விட உங்களோட பேகேஜ் என்ன, உங்கள் பாயிண்ட்ஸ் என்ன, எல்லாமே இறைவனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். ஆனால் உங்களை பற்றி தெரியாதது எவ்வளவோ இருக்குது. உங்களோட ட்ரூ பொட்டென்ஷியல் என்னன்னு உங்களுக்கு ஒன்றுமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த 3D வாழ்க்கையில் எப்படி வீடு, காரு, வெட்டிங், குழந்தைங்க, ஒரு அளவு ஒரு மெஜஸ்டிக்கான ஒரு வேலை, 4 பேர் நம்மளை மதிக்கணும், இவ்வளோதான். பூமியை விட்டு ஏதாவது செவ்வாய் கிரகத்துக்கு போகணும் அந்த மாதிரி ஏதாவது ஏன் ஏதாவது வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்களா? அதுவே இல்லை. அப்புறம் எப்படி? அதனால இந்த மாதிரி எனக்கு ஏன் வந்து இப்படி நடக்குது, அவங்க என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், உங்களோட கார்மிக் பாயிண்ட்ஸை வச்சு தான் இது எல்லாமே நடக்குது. ஓகே, அதனால நீங்கள் என்ன இது பண்ணீங்களோ இது இப்படி வந்திருக்கு, அது அப்படியும் எடுத்துக்கிட்டு நம்ம போகணும். இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி நடக்குதுன்னு இப்படி நின்றுட்டே இருந்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன், அது அப்படியே வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, பெருசாயிரும், எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும்.
பெருசாயிரும். இப்போ ஒரு டிசீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிசீஸ்க்கு நம்ம வைத்தியமே பார்க்காம ஐயோ இப்படி ஆயிடுச்சே, ஐயோ இப்படி ஒரு டிசீஸ் வந்துருச்சே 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 வந்துருச்சேன்னா எப்படிங்க சரியாகும்? அது என்ன ஆகும்? அது நாளடைவில் பெருசாயிட்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறதுலையும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஏன் இப்படி நடக்குது அந்த மென்டாலிட்டிலேயே இருக்காதீங்கன்னு சொல்ல வரேன். அது மாற்றிருங்க. இதுதான் சொல்கிறது. நம்மளுக்கு ப்ராப்ளம்ன்றது வந்து ஒரு பண கஷ்டமோ இல்லை பொருள் கஷ்டமோன்னு கிடையாது. இப்படி மன கஷ்டத்துலேயும் தருவாங்க ஒரு சில பேர். அந்த மாதிரி ஒரு அனுபவங்களும் நம்மளுக்கு தருவாங்க. நம்ம நல்லதே பண்ணலாம், ஆனால் அவங்க எதிர் இதில் நம்மளுக்கு தேவையில்லாதது வினை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம அதை பற்றிலாம் கவலையே படக்கூடாது. நம்மளோட ஜாப் இங்கே என்ன, அவங்க என்ன பண்ணாலும் சரி, நம்ம அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, தோய்வா அந்த லோவாக ஃபீல் பண்ணவே கூடாது. நீங்கள் செலுத்துறத செலுத்துங்க. இன்னொரு விஷயமும் கூட, எல்லாரையும் உட்காந்து ப்ளீஸ் பண்ணவும் முடியாது. அதுக்காகவும் இங்கே வரல. இன்னொன்று, நீங்கள் அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா, நான் உனக்கு நல்லது செய்கிறேன், நீ எனக்கு வந்து கெட்டதே செய்யக்கூடாது, நீ என்னை புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களை யாரும் எக்ஸ்பெக்டேஷன் வைக்க சொன்னது? அதாவது இந்த இது ஒரு கணிசமான ஒரு புரிதலோடு நீங்கள் அதை செயல்படுறீங்க, நான் ஒரு தர்மம் வழியில் தான் நான் செயல்படுறேன், நான் நல்லது தான் உங்களுக்கு நான் செய்கிறேன்ற லெவலுக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் உங்களை எதுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு ஒரு தட்டை வச்சுட்டு போகிறீங்க? அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டுமே, உங்களுக்கு நல்லது பண்ணட்டும் இல்லை கெட்டது பண்ணட்டும், நீங்கள் ஏன் அதை வந்து எடை போட்டுக்கிட்டு அதை வாங்கிக்கிட்டு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன், சரியா? இது ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தானே பண்ணுறோம், அப்போ நம்மளுக்கும் நல்லா தானே திருப்பி அடிக்கணும் அப்படின்றது இங்கே அப்படி இல்லை. சட்டத்திட்டங்கள் இங்கே வேற மாதிரி செயல்படுது. அது புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு காலம் ஆச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த பாத்தில் ட்ராவல் பண்ணும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃபீலிங்ஸ் வந்து வரும். இப்போ நம்ம கரெக்டாக தானே போயிட்டுருக்கோம், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது அப்படின்னு தோணும். நம்மளை பற்றி ஏன் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு தோணும். நம்மளுக்கு ஏன் துரோகம் பண்ணுறாங்கன்னு தோணும். நம்மக்கிட்ட ஏன் மறைக்கிறாங்கன்னு தோணும். ஏன் உண்மையா இல்லைன்னு தோணும். அவங்களாம் இல்லை, அவங்களுக்குலாம் உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஏன் அப்படி அமையலைன்னு தோணும். இதெல்லாம் தோணும். இதுவும் கடந்து போய் அந்த கேட்டை போய் ரீச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ற ஒரு கார்டை வச்சுக்கிட்டே சுற்றுறீங்க, அந்த தட்டை வச்சுக்கிட்டே சுற்றுனீங்கன்னா இந்த கேட்லேயே உட்காந்துருக்க வேண்டியது தான். அடுத்த கேட் நம்ம எப்போ போய் ஓப்பன் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இங்கே உட்காந்துக்கலாமா? தர்மம் வழியில் செல்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். நீங்கள் நல்லது நினைக்கிறீங்களா? ஓகே. இன்னொன்று, நான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்ற உங்களை யார் கிரெடிட்ஸ் எடுத்துக்க சொன்னது? கிரெடிட்ஸ் எல்லாம் எடுத்துக்க கூடாது. எல்லாமே அவங்க தான் செய்கிறாங்க, இறைவன் தான் செய்கிறாரு அப்படின்ற ஒரு தன்மைக்கு போயிடணும். அந்த தன்மைக்கு போயிட்டீங்கன்னா அவங்க ஒரு பேக் ஸ்டாபிங்கே பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதையும் சரி இறைவன் எதுவோ பண்ணுறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். அதை ஆராய்ச்சி பார்க்குறேன், இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன், எஃப்ஐஆர் போடுறேன், அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களால் சுத்தமாக கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு லெவலில் இருக்கவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, சரிங்களா? இது நான் வந்து ஒரு பேசிக், ரொம்ப பேசிக்காக இப்போ தான் கதவையே திறக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கதவு கிட்ட நிற்கிறவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். Because கொஞ்ச தூரம் பயணம் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் பண்ணுறா, எது பண்ணுறா, இது எதுக்கு வருது, எல்லாமே தெரிஞ்சிடும். ஒரு ஆள் வர்றாங்கனாவே அது தெரிஞ்சிடும். இவங்க வந்து இப்போ நம்ம நல்லதே பண்ணாலும் நம்மளுக்கு என்ன பண்ண எல்லாமே தெரியும். ஸோ அதனால் அந்த லெவல் இல்லைனாலும் இந்த பேசிக் லெவலில் பயணம் பண்ணும்போது நிறைய நம்மளுக்கு தோணும். நம்ம தானம் பண்ணுவோம், நம்ம தானம் தானே பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் காத்துட்ருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு நல்லது தான் பண்ணோம், அப்புறம் ஏன் நம்மளுக்கு இப்படி ஒரு பேர் இங்கே வருது, இங்கே தேவையில்லாத ஒரு பிரச்சனை காத்துட்ருக்கலாம் ஃபோனில். ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. தப்பாக பேசுனாங்களா போயிட்டே இருங்க. தப்பாக பேசுகிறவங்க யாரும் இங்கே 100 வருஷம் இருக்க போகிறது கிடையாது. அதை பார்த்து நிற்காதீங்க. அதுவும் ஒரு ஹேர்டல், அது ஒரு பேரிகேடு மாதிரி உங்களுக்கு வச்சு நிப்பாட்டுற மாதிரி தெரியலையா? உத்து கவனித்து பாருங்க. அதுக்கு தான் நிதானம் வேணும், ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருங்கன்னு சொல்கிறது. நம்ம எதையுமே செய்யாமல் ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அதை அப்படியே உள் வாங்கிக்கிட்டு, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 2024 2025 ஃபோட்டான்ஸோட ஷவரிங் சூப்பராக அமேசிங்கான ஒரு டைம். இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணி போனீங்கன்னா 10 நாள் மெடிடேஷன் பண்ணுறதும் ஒன்று தான், 1 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுறதும் ஒன்று தான். ஸோ அதை நோக்கி பயணம் பண்ணுங்கய்யா. இதெல்லாம் தேவையில்லை. அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க எப்பயுமே அப்படி தான். You can't please everyone, you can't expect from everyone and anything, சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயமா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. Sending you all love and light. Make use of this time. இந்த டைமை நல்லா பயன்படுத்துங்க. ஒளி பார்ட்டிக்கலாக மாறுங்க. ஏன்னா நீங்கள் தான் ஒளி. இறைவன் நோக்கி பயணம் பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். நமோ ஹிமாலயா.